ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi TherinjikalamVanga. இன்றைக்கி ஒரு சத்தான ஒரு ரெசிபி, கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இது வந்து ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சத்தான கருப்பு கவுனி அரிசி ஆர்கானிக் ஸ்டோரில் கிடைக்கிறது. இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிறது. இது வாங்கி வச்சுக்கோங்க. இப்படி தான் இருக்கும். இதை வந்து நல்லா வாஷ் பண்ண போகிறேன் நான். இதில் இல்லாத சத்தே இல்லைங்க. Rich in antioxidants, vitamins, minerals. ரெண்டாவது இது வந்து என்ன சொல்கிறது, டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது, வெயிட் மேனேஜ்மெண்ட்க்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி ஒரு வேளை மார்னிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸ்கின் ஹெல்த்துக்கு நல்லது. பிளட் ப்ரெஷரை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணும். இதில் ஆந்தோசியானின் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. ஸோ இது வந்து it has strong anti inflammatory and anti cancer effects. So cancer வர்றது கூட நம்மளுக்கு போயிடும். அந்த மாதிரி இது ஒரு பர்பிள் கலர் கொடுக்கும் நம்மளுக்கு சமைக்கும் பொழுது இந்த மாவில். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிட்டோம். ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு இது ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுடுங்க. கொஞ்சம் இந்த ஈரம் போகட்டும், ஈரம் உரியட்டும். காட்டன் கிளாத்தில் போடும்போது ஈரத்தை சட்டுன்னு உறிஞ்சிடும். அப்படியே ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து தான் எடுக்க போகிறோம் இதை. இதில் வந்து டஸ்ட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்காக இது கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி காய விட்டுட்டு அப்புறம் வறுத்து வச்சுட்டோன்னா நம்மளுக்கு பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சூப்பராக ட்ரை ஆகிடுச்சு, தண்ணி இல்லை. ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இந்த கிளாத்தே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கருப்பாக இருக்கா இல்லை பர்பிளாக இருக்கான்னு தெரியாது, அந்த மாதிரி வந்து ஒரு கரை படிஞ்சிருக்கும். இதை வாஷ் பண்ணினா சரியாயிடும். ஆனால் இப்போ பாருங்கள், இது ரெடியாக இருக்கா. ஒரு திக் பாட்டம் கடாயை வந்து வச்சுட்டு நல்லா சூடு பண்ணுங்கள். அதில் இந்த அரிசியை, கருப்பு கவுனி அரிசியை போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஹையில் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. சரியா? இது நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் நல்லா வறுத்துடலாம். இது என்னென்னாக்கா அரிசி பொரியும், பொரிஞ்சு அந்த தோல் உறிஞ்சு ஒயிட் ஒயிட்டாக அந்த அரிசி வரும்போது டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே நல்லா கூல் ஆகட்டும், நல்லா காயட்டும், ஐ மீன் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிடலாம். இதை இப்படி வீட்டிலேயே கூட நம்ம மிக்சியில் திரித்து பண்ணலாம், நம்ம பவுடராக பண்ணிவிட்டு. பட் எனக்கு வந்து நான் ரைஸ் மில்க் அனுப்ப போகிறேன். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வந்துடும். நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக மாவு ரெடியாகி வந்தாச்சு. இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு கஞ்சி பண்ண போகிறேன். கஞ்சி தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது நாலு டீஸ்பூன் போடுறேன். ஸோ ரெண்டு டம்ளர் கஞ்சி கிடைக்கும் நம்மளுக்கு. ஒரு பெரிய டம்ளர்னால் ஒரு டம்ளர் ஃபுல்லாக கிடைக்கும். முதல்ல ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் ஊற்றிட்டு நல்லா அந்த லம்ஸ் இல்லாத அளவுக்கு கையால் நல்லா கரைச்சி எடுத்துடலாம். கரைச்ச பிறகு இன்னொரு டூ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் சேர்ப்போம்.
சேர்த்துட்டு நம்ம இது கஞ்சியாக காய்ச்ச போகிறோம், அவ்வளோதான். ஓகே, கலந்து விட்டிங்கனாக்கா இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும், இப்போ வாட்டரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பில் வச்சு குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சூடான உடனே நீங்கள் வந்து மீடியம் டு லோ வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அளவு எவ்வளோ வைக்கிறோமோ, இப்போ கம்மியாக வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ இதில் ஆன்டிசயானின்னு சொன்ன இல்லையா ஒரு காம்பவுண்ட், இது வந்து பர்பிள் கலரை கொடுக்கும் நம்மளுக்கு. ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கண்டிப்பாக ஒரு வேளை எடுத்துக்கோங்க. டயபெட்டிஸ்க்கு இருக்கிறவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிட்டே வருது. இன்னும் நல்லா திக்காயிடுச்சு, நல்லா குக் ஆகிடுது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட நாங்கள் என்ன பண்ண போகிறேன்னாக்கா கொஞ்சம் ஓமம் சேர்க்குறேன். டைஜஷனுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஓமம் ஓமம் எடுத்து நல்லா கையால் கசக்கி போட்டுக்கோங்க. இது கூட ஒரு பத்து சாம்பார் வெங்காயம் தோல் உரித்து நல்லா பொடியாக கட் பண்ணி ஒரு குட்டி பச்சை மிளகாவையும் கட் பண்ணி போட்டிருக்கேன், ஒரு டேஸ்ட்டுக்காக தான். ஒரு அரை டம்ளர் தயிர், ஒரு டீஸ்பூன் ஹிமாலயன் பிங்க் சால்ட் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா கல் உப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இது போட்டுட்டு நல்லா கலந்துட்டு, எனக்கு திக் ஃபார்மில் பிடிக்கும், உங்களுக்கு கொஞ்சம் வாட்டரியாக இருக்கணும்னா கொஞ்சம் வார்ம் வாட்டர் கலந்துக்கோங்க. இல்லைன்னா கஞ்சி காய்ச்சும் போதே கொஞ்சம் தண்ணியாக காய்ச்சிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு தயிர்லாம் போட்டுக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்து ஒரு கிளாஸ்லேயோ இல்லைனா ஒரு கப்புலேயோ போட்டுட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுது. குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட அப்படியே சாப்பிட்றாங்க. நான் பால் போட்டு சர்க்கரை போட்டு தரேன்னா இல்லை இல்லை இப்படியே நல்லாயிருக்கு அப்படி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். டேஸ்ட் பண்ணினீங்கன்னா நிஜமாகவே வந்து அமிர்தமாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ம் யம்மி. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.